வணக்கம், என் பேர் மிஸ்ஸஸ் ராஜேஸ்வரி டேனியல். நாங்கள் வெள்ளூர்லேருந்து வந்திருக்கிறோம். இந்த கோவிடை பற்றி தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். லாஸ்ட் இயர் 2021 இதே மாதம் ஏப்ரல் 19th எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் கொஞ்சம் காஃப் இருந்தது, எனக்கு தான் ரொம்ப ஃபீவர், வாமிட்டிங் எல்லாம் அதிகமாக இருந்தது. அப்போ நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணோம். என்னுடைய 2 மகளும் சென்னையில் தான் இருக்கிறாங்க. என் மருமகனும் இங்கே சென்னையில் அப்போலோவில் இதே ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஃபீவர் இருக்குன்னு சொன்னதும் அவங்க எல்லாம் உடனே வந்து எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போலோலே அட்மிட் பண்ணிடலாம் வாங்க அப்படின்னு. ஆன் the வேலே நாங்கள் கோவிட் டெஸ்ட்டு பண்ணோம். 2 பேருக்குமே பாசிட்டிவ்னு வந்தது. அப்புறமா இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் தான் எங்களை கொண்டு வந்து சேர்த்தாங்க. எமர்ஜென்சியில் எங்களை வச்சு சடனாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் கோவிடோடைய இது ரொம்ப சிவியராக இருக்குன்னு சொல்லி எங்களை கொண்டு வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டாங்க. என்ன எங்கள் ஹஸ்பண்டை வந்து ஜென்ரல் வார்டில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, எனக்கு தான் ஜாஸ்தி இருந்தது. ஐசியூவில் கொண்டு வந்து போட்டதும் என்னை வந்து டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி சார் தான் அண்டர்டேக் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி கோவிட் நர்ஸ் வந்து தாட்சாயினி. எல்லாருமே எங்களை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எங்களுக்கு 7 டேஸாக எனக்கு கான்ஷியஸே கிடையாது. பிள்ளைங்களெல்லாம் எங்களால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, ரொம்ப மன வருத்தம். சுயநினைவும் சில நேரம் இல்லை, சில நேரம் வந்துட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்த சமயத்தில் வேறு ட்ரீட்மெண்ட்டுக்கு மாற்றணும், ட்ரக்கியாஸ்டமிலாம் கொடுத்தா தான் இவங்களை காப்பாற்ற முடியும் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்த சூழ்நிலையில் என் கணவர் வந்து வேறு வார்டில் இருந்தால் கூட கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் நீங்கள் இங்கே உட்காந்து ப்ரே பண்ணுறது உங்கள் மனைவிக்கு போய் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னார். அப்படி ஒரு பர்மிஷன் கொடுத்தது ஒரு பெரிய விஷயம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணிவிட்டு நல்லாயிடுவோம்மா அப்படின்ட்டு வந்தாங்க. அன்னை வரைக்கும் எனக்கு நினைவே இல்லை. அப்புறம் நைட்டு டாக்டர் வந்து எங்களுக்கு வீடியோ கால் போட்டு பிள்ளைங்களோட பேச ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து மற்ற ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு செஞ்சுருப்பாங்களோ என்னவோ தெரியாது. பிள்ளைங்கக்கிட்டலாம் நான் ஃபோன் பண்ண பிறகு கொஞ்சம் நான் நல்லா ஆயிடுவோம் அப்படின்ற மனதைரியம் வந்துச்சு. மெடிசன் மூலம் எனக்கு கொஞ்சம் க்யூர் ஆச்சுன்னு சொல்கிறத விட டாக்டர்ஸோட அரவணைப்பு, அன்பு, எங்கள் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு அவங்க கொடுத்த பர்மிஷன் எல்லாமே எனக்கு உள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு. இனிமேல் பொழைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. டெய்லி நான் சாப்பிட மாட்டேன், ரொம்ப பிரச்சனை பண்ணுவேன், சாப்பிடவே முடியாது.
நர்சஸ்லாம் எனக்கு ரொம்ப கைண்டாக எனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு, எனக்கு வாயெல்லாம் தொடச்சி, உடம்பு தொடச்சி என்னை ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறோமே, நம்மளை இப்படியெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். பிள்ளைங்களெல்லாம் பார்க்கவே முடியாது, 8 நாள் பார்க்க முடில. அப்புறம் என் கணவர் வந்து எனக்கு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து அவர் என்னை அனுப்பிட்டாங்கம்மா டிஸ்சார்ஜ் பண்ணி, நான் வீட்டுக்கு பிள்ளைங்க என்னை கூப்பிட்டு போகிறாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப திகிலாகி போச்சு. ஐசியூலே இருந்துக்கிட்டு செவுத்தையே பார்த்துக்கிட்டு, அங்கே ஒரு ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னல் ஓரமாக 2 புறா வந்து எப்பவும் உட்காந்துட்ருக்கும். அதை தான் பார்ப்பேன் நான், அதுங்களே தான் பார்ப்பேன். அதுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க எனக்கு 7 நாளும். அப்படி ஒரு சூழ்நிலையில் என்னை டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க, எந்த குறையும் இல்லை, நல்லா பார்த்தாங்க. நான் உயிரோடு இருப்பனோ இருக்க மாட்டேனோ, திருப்பி நான் ஜீவனோட வெளியே போகணும் அப்படின்ற சந்தேகத்தோடு நான் படுத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாரோடைய அரவணைப்பு, எல்லாரோடைய அன்பு, கொடுத்த நல்ல மெடிசன்ஸு, நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு, ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்தது நான் இருந்த இடமெல்லாம். இப்படி எல்லா சூழ்நிலையும் எனக்கு பாசிட்டிவாக இருந்து கடவுளோட அனுக்கிரகமும் எனக்கு அதிகமாக இருந்ததுனால நான் திருப்பியும் ஜீவனோட இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி என் குடும்பத்தோடு நான் பார்க்க ரொம்ப கடவுள் ஆசீர்வதிச்சிருந்தார். நிறைய சொல்லணும், அந்த அளவுக்கு நான் இந்த ஹாஸ்பிட்டலில் நல்ல விஷயங்களை நிறையா நான் வந்து அனுபவித்தேன். இதில் ஒர்க் பண்ணுற எங்கள் மருமகன் எங்களை ரொம்ப அண்டர்டேக் பண்ணிக்கிட்டாங்க. அவர் இங்கே வேலை செஞ்சதுனால தான் நாங்கள் வெள்ளூர்லேருந்து அப்போலோ வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நீங்கள் வாங்க அத்தை, நீங்கள் வாங்க மாமா, அங்கே கூப்பிட்டு போகிறேன், நாங்கள் நல்லா உங்களை பார்த்துக்குறோம். அதே மாதிரி வானகரம் அப்போலோங்க இது. நான் ஒவ்வொரு முறையும் அப்போலோன்னே சொல்லிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து வானகரத்தில் இருக்கிற அப்போலோவில் நான் அட்மிட் ஆகி இது மாதிரி நல்ல சுகம் பெற்று வந்தேன். இங்கே இருக்கிற நர்சஸ், டாக்டர்ஸ், ஈவன் வார்ட் பாயிலேருந்து ஹவுஸ் கீப்பிங்லேருந்து எல்லாருக்கும் நான் அதிக அதிகமாக நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இதே மாதம் 19ஆம் தேதி வந்து அட்மிட் ஆனோம். மே 6ஆம் தேதி எங்களுக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க. அது வரைக்கும் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் நாங்கள் ரொம்ப மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்லா எங்களை கவனிச்சிக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து மன நிறைவை கொடுத்த இந்த வானகரம் அப்போலோவுக்கு அதிக அதிகமாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much.